ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஐயோயோ அப்பா, இந்த ரெண்டு காதல் கிளிகளுக்கு வர சண்டை ஐயோயோ பார்க்கும் போதே வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம ராகவ் வந்து லேப்டாப்பில் வந்து ஒர்க் பண்ணினே இருக்கும் போது அவரோட தலையை வந்து அப்படியே தலையை பிடிச்சி பிடிச்சி பார்த்துனே இருக்கிற டைமில் நம்ம அபி சொல்லணுமா, பாசத்துக்கு பேர் போனது நம்ம அபி வந்து உடனே வந்து ஃப்ளாஸ்கில் இருக்கிற காஃபியை ஊற்றி கொடுக்கும்போது ராகவ் அப்படியே அபியை மேலும் கீழுமா பார்ப்பார். என்ன இவ புது பாசமாலாம் காமிக்கிறாளே என்கிட்ட போது அந்த காஃபியை வாங்கி குடிச்சிட்டு திருப்பி வந்து தலைவலியாக இருக்கும்போது அதுக்கு அபி வந்து சொல்லும், தலைவலி இருந்தால் உடனே வச்சுட்டு தூங்குங்க, என்ன 24 ஹவர்ஸ் வேலை செய்கிறது தான் உங்களோட வேலையா போது இவ என்ன என்ன சொல்கிறதுன்னு நம்ம ராகவ் வந்து மெயின் வாய்ஸ்குள்ளேயே பேசினே இருக்கிற டைமில் ஒரு மாத்திரையும் தண்ணி எடுத்து கையில் கொடுக்கும்போது ராகவ் எனக்கு ஒன்றும் வேண்டாம் உன் அக்கறைலாம் போது கையில் போட்ட மெஹந்தியை வந்து நம்ம ராகவ் வந்து ரொம்ப அழித்து கையெல்லாம் ரத்தமாயிட்டு இருக்கும். என்ன நான் போட்ட மெஹந்தி என் பேரில் கையில் எழுதுனதை வந்து நீங்கள் எதை போட்டு அழிச்சிங்க? ஆமாம் நான் அழித்தேன். நம்ம நீங்கள் அவ்வளோ கையை ரத்தமாக்குற வரைக்கும் உங்கள் கையை வச்சுன்னு இருக்கிறீங்க, அப்போ என் பேர் கூட உங்கள் கையில் இருக்கக்கூடாதான்ட்டு ரொம்ப அபி சண்டை போடுதுங்க ராகவ் கிட்ட.